மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அருள் தந்தை சகாயராஜ் அவர்களே, புற்றுநோயை பற்றி என்னுடைய குழந்தைகளுக்கு எடுத்து சொல்ல வந்திருக்கக்கூடிய ஜி.வி. விஸ்வநாதன் குடும்பத்தை சார்ந்த விக்னேஸ்வர் அவர்களே, மேலும் பொது உடல் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய திருமதி சாந்தி அவர்களே, வரவேற்புரை நல்கி அனைவரையும் வரவேற்ற விஜயகுமார் அவர்களே, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் செல் அப்படின்னு சொல்லி அந்த சீனியர் கோஆர்டினேட்டர் ஜெயச்சந்திரன் அவர்களே, எல்லோருக்கும் நன்றி நகல காத்திருக்கக்கூடிய யசோதை அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்து ஒரு சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். விஜயகுமார் சார் பேசும்பொழுது சொன்னாங்க, எங்கள் குடும்பத்தில் 2 பேர் வந்து கேன்சர் பேஷண்ட் அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒருத்தர் வந்து நாங்கள் காப்பாற்றிட்டோம், ஆனாலும் தொடர்ந்து 15 வருடங்களாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ஒரு உடல் பலவீனமாகத்தான் இருந்தார். ஒருவரை எங்களால் காப்பாற்ற முடியவில்லை என்று சொன்னார். எங்கள் குடும்பத்திலும் 2 பேரை நாங்கள் இழந்திருக்கிறோம். அது எவ்வளவு கொடுமையான ஒரு நிகழ்வு என்பதை மாணவர்களுக்கு தெரிய வேண்டும். எவ்வளவு கொடுமை என்றால், இவர்கள் இனிமேல் உயிரோடு இருப்பது அவர்கள் படக்கூடிய துயரத்தை பார்க்க முடியாமல், ஆண்டவரே இவரை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் குடும்பமாக உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தோம். அந்த கொடுமையான விஷயத்தை நான் என் தகப்பனாருக்கும் என்னுடைய மாமனாருக்கும் நான் பார்த்தேன். இன்றைய காலகட்டத்தில் இந்த உலகத்தில் எது ரொம்ப உயர்ந்த செல்வம் என்றால் உங்களுடைய பதவி கிடையாது, நீங்கள் சம்பாதிக்கிற பணம் கிடையாது, நீங்கள் தூக்கி செல்லக்கூடிய இந்த உடம்பானது இருப்பது தெரியாமல் இருப்பதுதான் உண்மையான செல்வம். அதாவது உடல் நலம்தான் செல்வத்திலெல்லாம் தலையான செல்வம்.
ஆண்டவன் கொடுத்த இந்த உடம்பு, இந்த உடல் அவ்வளவு நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். தமிழ்ல அழகா சொல்லிட்டு போயிறாங்க, சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது. அவ்வளவுதான். என்னுடைய பிள்ளைங்க எத்தனை பேருக்கு வந்து அதனுடைய ஆழமான கருத்து, ஒரு சுவர் இல்லைன்னா சித்திரம் வரைய முடியாதுயா, உடம்பு இல்லைன்னா உனக்கு ஒன்றும் இல்லையான்னு அர்த்தம். உடம்பு இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. ஐயோ என் கால் வலிக்குதே வலிக்குதே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா உன்னையால எந்த வேலையும் செய்ய முடியாது, நிம்மதியா இருக்க முடியாது. பர்டிகுலரா we cannot be happy. Happiness is the ultimate motive of living. எனக்கு வந்து உடல் நலம் இல்லை அப்படின்னா I don't have happiness, thereby I don't have peace. Then the question mark comes whether I should live or not. சும்மா ஒரு ஜாலியாக நானும் உங்களை மாதிரி நியூஸ் எல்லாம் பார்ப்பேன். ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு பேஷண்ட் வந்து தனக்கு இந்த நோய் இருக்கு, எனக்கு வந்து பாருங்கன்னு சொன்னேன்னா ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுறாரு. எழுதுனோடனே இந்த பேஷண்ட் கேட்குறாரு, இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டா என்ன சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்னு. உடனே அந்த டாக்டர் ரொம்ப கோவப்பட்டு, டேய் பீஸாவும் பர்கரும் வாங்கி திங்கும் பொழுது அவனுக்கு தெரியல என்ன சைடு எஃபெக்ட் வரும்னு, அதெல்லாம் வாங்கி வயிற்றுக்குள்ள அனுப்பிட்டு வந்து இங்கே நான் மாத்திரை கொடுக்கும்போது என்ன சைடு எஃபெக்ட் வருதுன்னு கேட்குற அப்படின்னு சொன்னது ஆழமான கருத்து. இந்த ஹாப்பினஸ் அப்படிங்கிறதுக்கு நான் எப்படி ஒரு பின்னம் மாதிரி கணக்கு சொல்லுவேன். என்னுடைய ஹெல்த் ஹாப்பினஸ் மேல பாரம்பரிய உணவுகள் divided by fast food. Fast food இந்த மாதிரி செயற்கை செறிவூட்டப்பட்ட சுவை உணர்வு கூட்டப்பட்ட, கண்ணுக்கு குளிர்ச்சியா, நாவுக்கு உடனே ருசியா அப்படி இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாம் கீழே டினாமினேட்டர்ல வச்சுட்டு அதை எவ்வளவு தூரம் நீ வந்து மேக்சிமைஸ் பண்றியோ உன் ஹாப்பினஸ் இல்லை. Whatever may be the numerator, if you make the denominator zero, be happy. அதாவது சில நேரங்களில் என்னுடைய குழந்தைகளை தவறு சொல்ல முடியல. They never tasted the old food. இந்த பாரம்பரிய உணவுகளை நீங்க சுவைச்சு பார்க்கல, உங்களுக்கு அது தெரியாதனால உங்களுடைய நாவுக்கு சுவையா இருக்கக்கூடிய எதையாவது ஃப்ளேவர் ஆட் பண்ணிட்டு அவங்க வந்து விற்கும் பொழுது உங்களுக்கு உண்மையிலே அந்த உண்மையான அந்த சுவை தெரியவில்லை. கம்மங்கூழ் காலையில வந்து நீங்க ஒரு மோர்ல சாப்பிட்டுட்டு நீங்க வந்தீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லா உங்க உடம்பு எவ்வளவு வந்து குளிர்ச்சியா இருக்கும் அப்படிங்கிறத சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அதை விட்டு காலையில எழுந்திரிச்சோடனே பரோட்டாவையோ இல்லை இதையோ வடையோ சாப்பிட்டுட்டு வந்து அந்த நாள் ஃபுல்லா வந்து உங்க பாடி வந்து அதை செரிமானம் பண்றது. எத்தனை பேருக்கு தெரியும் என்னுடைய இரண்டாவது மூளை என்னுடைய வயிறு என்று? எத்தனை பேருக்கு தெரியும் என்னுடைய கால் சதை இரண்டாவது இதயம் என்று?
உன் மூளை எவ்வளவு தூரம் வேலை செய்யுதோ அதை விட இந்த வயிறு வேலை செய்யும். உன்னுடைய இதயம் எப்படி பம்ப் பண்ணுதோ அதை விட அந்த கால் செல்லும். இரண்டாவது இதயமும் இரண்டாவது மூளையும் அதை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. பெரிய விஷயமெல்லாம் இல்லைப்பா, ரொம்ப பாதுகாக்கிறதெல்லாம் இல்லை. உங்களுடைய நாவை கட்டுப்படுத்தினால், நாக்குக்கு அடிமையான உடல்நிலை பாதிக்கப்படும். அடுத்து நான் எவ்வளவு தூரம் இருந்தாலுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழல்ல இருக்கக்கூடிய மாசுகள் என்னைய காயப்படுத்துது, எனக்கு என்னுடைய உடல் சுகாதாரத்தை பாதிக்கும். அதை நீங்க வந்து கிராமங்களுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் அந்த விழிப்புணர்வோடு கிராமத்து சூழலை இன்னும் மேம்படுத்த வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். முதலில் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த கல்லூரியில வந்து ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் போனோம். கூலிங்ஸ் அதிகமாக யூஸ் பண்றாங்க அப்படின்னு. என்னுடைய பிள்ளைங்க தான் அப்படியே அந்த டேபிளை தூக்கிட்டு பார்த்தா கீழே வந்து ஒவ்வொரு டேபிளையும் 4-5 ஒட்டு வச்சிருக்காங்க. அந்த ஒரு வகுப்புல இருந்து மட்டும் நாங்கள் ஒரு 35க்கு மேல நாங்கள் கலெக்ட் பண்ணோம். அதாவது என்ன விலை கொடுக்கிறேன் அப்படின்னு தெரியாம நான் சந்தோஷத்தை தேடக்கூடிய ஒரு சூழல் இந்த கால இளைஞர்களிடம். அதற்கு நீ கொடுக்கக்கூடிய விலை என்ன? It is available everywhere. ஆனா என்ன விலை? உன்னுடைய தாத்தா பாட்டியை பார்க்குறீங்க, மூதாதையர்களை பார்க்குறீங்க, பேரண்ட்ஸை பார்க்குறீங்க. இன்னும் ஒரு கொடுமையான ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய முதியோர்கள் தன்னுடைய குழந்தைகளுடைய இறப்பை கண்கூடாக பார்ப்பார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு. அது ஏதோ ஒரு ரூபத்தில் health one factor, other parameters also இருக்கு. ஸோ மாணவர்களாகி நீங்கள் கல்லூரியில படிக்கிற படிப்பு, இந்த மாதிரி கூட்டங்களை சொல்லக்கூடியது, உங்களுடைய சுய உணர்வு, நீங்களாக எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய நாலேஜ், உங்களுடைய பரம்பரையில பேரண்ட்ஸ் சொல்றது, இதையெல்லாம் ஒன்று சேர்த்து அதை திறனாய்வுபடுத்தி உன்னுடைய உடம்பை எப்படி பாதுகாத்துக்கணும், உன்னைய நம்பி வரக்கூடியவங்களுடைய உடம்பை எப்படி பாதுகாத்துக்கணும், உடல் நலம்தான் இருக்கிறதுலேயே பெரிய செல்வம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சுவரின்றி சித்திரம் வரைய முடியாது. இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்காக நன்றி செலுத்தி அமைகிறேன். நன்றி.